அடுத்ததாக முகமது ரமலான், இலங்கை. அவர் பேர் ரமலான் பேர் வச்சுருக்காங்க. அவர் இலங்கையில் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, லுஹர் அசர் தொழுகையில் மனதால் ஓதினால் போதுமா அல்லது சத்தமில்லாமல் நாவை அசைத்து ஓதணுமா? இப்போ அல்ஹம்துலில்லாஹ் லுஹர் அசரில் சத்தம் போடக்கூடாது, அது வழங்கி வச்சுருக்கிறோம். ஃபஜரில் சத்தமாக ஓதுவோம், மகரிபுல முதல் 2 ரக்காத்தில் சத்தமாக ஓதுவோம், இஷாவுல முதல் 2 ரக்காத்தில் சத்தமாக ஓதுவோம். லுஹர் அசரில் எப்படி ஓதுவோம்? சத்தம் இல்லாமல் ஓதுவோம். அதை பற்றி அவர் கேட்குறார். சத்தம் இல்லாமல் ஓதுவது என்பதை ரெண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? தக்பீர் அடி சும்மா நிற்க வேண்டியது, வாய்க்குள்ளே ஓதுவோம், அதை நாக்கு அசைக்காமல் உதட்டு அசைக்காமல் இப்படி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்கிறது அப்படியே ஒரு மனக்கண்ணில் ஓட விடுவது, இப்படி ஓதுவதும் இருக்கிறது. அல்லது ஒரு சத்தம் வெளியே வராது, இப்படி ஓதுறது. அந்த அந்த உச்சரிப்பெல்லாம் அவர் சொல்லுவார். சொல்லும் பொழுது அந்த விஷயங்கள் இதைத்தான் சொல்கிறோன்னு அவருக்கு தெரியும். அந்த வார்த்தைகளை அசைத்து ஓதும்போது நாவை பார்த்தால் கண்டுபிடித்து விடலாம், உதட்டை பார்த்தால் கண்டுபிடித்து விடலாம். இப்படி ஓதணுமா மனசில் ஓதுனா போதுமாங்கிறாரு. நீங்கள் மனசில் உருப்போடுவது வந்து ஓதுவதில் வராது, நல்லா வழங்கிக்கணும். ஓதுறதுன்னு சொன்னாலேயே அது மனசுக்குள்ளே எல்லாம் இருக்குதான் செய்யுது. நான் குரானை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறேன் மனசுக்குள்ளே, அதுக்கு கூலியாக கிடைக்கும்? கிடைக்காது. மனப்பாடம் பண்ணதை நான் எடுத்து சத்தமாக ஓதணும், அல்லது வாய்க்கு மெதுவாக எனக்கு கேட்குற மாதிரியாவது நான் உணர்கிற விதமாகவாவது ஓதணும். அப்போ தான் எனக்கு நன்மை கிடைக்கும். சும்மா அல்ஹம்துலில்லாஹ் உள்ளக்க என் மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு கூலி கிடைக்காது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி சொல்லணும், அல்ல அடுத்தவனுக்கு விளங்காத வகையில் இதை சொல்லணும். அப்போ அந்த மனசால் நினைத்தால் போதுமாண்டா, அப்படி எந்த ஆதாரமும் கிடைக்கல. நம்ம இதுக்கெல்லாம் எதை முன்மாதிரியாக கொள்ளணும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை என்ன மாதிரி செஞ்சு கொண்டார்கள். அப்போ லுஹர் அசரில் வந்து ஹப்பாப் என்ற சஹாபிட்ட கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்கன்னா, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரோ ஃபில் லுஹரி உல் அஸரி, லுஹர் அசரில் ரசூலுல்லாஹ் ஓதுவாங்களா? ஏன்னா சத்தம் இல்லாமல் இருக்குல்ல, சத்தம் இல்லாமல் இருக்கும்போது சும்மா நிற்பாங்களா ஓதுவாங்களா என்று கேட்குறாங்க. அப்போ ஹப்பாபு சொல்கிறாரு, நாம் ஆமாம் சத்தமாக ஓதுவாங்க, சத்தமாக இல்லை, லுஹர்லையும் ஓதுவாங்க அசர்லையும் ஓதுவாங்கங்கிறாரு. அப்போ வந்து நாங்கள் கேட்டோம், பிம குன்தும் தாரிஃபூன தாலிக்க, இது எப்படி உங்களுக்கு தெரியும்? சத்தம் வரல, சத்தம் வராத ஒருத்தர் ஓதுறாருன்னு சொல்வதா இருந்தால் உங்களுக்கு எப்படி தெரியும், காதில் வழங்கலையே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ ஹப்பாப் அவங்க சொல்கிறாங்க, பிகில்திராபி லிஹியத்திஹி, அவங்களுடைய தாடி அசைவை வைத்து நாங்கள் வழங்கிக் கொள்வோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வாயினால் அசைச்சு ஓதினோம் என்று சொன்னால் வாய் அசைக்கும் போது தாடியும் அசையும். அவர் பின் வரிசையில் இருக்க சைடில் அப்படி பார்ப்பார். பின் வரிசையில் இருந்து கொண்டு இமாமை பார்த்தார் என்று சொன்னால் அந்த இமாமுடைய தாடை அசைவதை பார்த்தால் ஓதுறாங்க, அசையாமல் அப்படி இருந்தால் சும்மா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயை அசத்தி தான் ஓதுகிறார்களே தவிர வாயை அசைக்காமல் என்ன செய்யலை, ஓதவே கிடையாது. அதனால நம்ம ஓதுறதா இருந்தால் ஒன்று சத்தம் போட்டு ஓதுறது, சத்தம் போட்டு ஓதுங்க. சத்தம் இல்லாமல் சுப்ஹானல்லாஹ் 33 தடவை சொல்லணுங்கிறோம். ஒருத்தன் வாயையும் அசைக்கலை நாவையும் அசைக்கலை, அவனா நினைக்கிறான்.
அப்படின்னு நினைக்கிறான். இது கூலி கிடைக்கும்னா கிடைக்காது. சொல்லணும். இபாதத்துன்னா என்ன செய்யணும்? ஒன்று செய்யணும், இல்லாட்டி சொல்லணும். மனசில் இருக்கிற விஷயம் வேற, அது சொன்னதனுடைய கூலி வராது. அதனால எந்த ஒரு திக்ரை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் ஒருத்தருக்கு விளங்க வேணாம். அதை சொல்லும்போது வாயுடைய அசைவுலாம் ஒன்று இருக்கத்தானே செய்கிறது. அந்த அசைவை வெளிப்படுத்தி என்ன செய்யணும்? இந்த வார்த்தையை நீங்கள் கொண்டு வரணும். மனசால் நினைப்பது வந்து பத்தாது.